யாக்கோபு ஒன்னு பனிரெண்டு பதிமூணு சோதனையை தகிக்கிற மனுஷன் பாக்கியவான் அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கத்தர் தமிழத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்கு பண்ணின ஜீவ பீடத்தை பெறுவான் சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக தேவன் சொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல அவன் அவன் தன் தன் சுய இச்சையினால் இழுக்கப்பட்டு சிக்கொண்டு சோதிக்கப்படுகிறான் நம்ம எல்லா சூழ்நிலையிலும் சோதனை சகி சகிக்கிறவர்கள்தான் இருக்கிறோம் ஆஹ் அப்படி நம்ம சகித்துறதா நம்ம உத்தமனா ஆண்டவர்களுக்கு நம்ம ஜீவப்பிரீடுக்க பெற முடியும்னு சொல்றாரு நம்மளுக்கு சோதனை வருதுன்னா ஏன் இந்த சோதனை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட போயிட்டு கேள்வி கேட்க கூடாது எல்லாவற்றையும் நம்ம தாங் அஹ் சகிக்கிறவர்கள நம்ம நம்ம கிட்ட என்ன பிள்ளைமில்லாத காரியம் நம்ம கிட்ட இருக்கு ஆண்டிற்கு விரோதமான சுபாவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை மாத்திக்கணும் மாத்திக்கணும் அதனாலதான் நமக்கு சோதம் வருது எல்லாத்தையும் அதனால எல்லாத்தையும் ஆஹ் யோகாவோட வாழ்க்கையில் கூட நம்ம பார்ப்போம் யோகுக்கு அநேக துன்பங்கள் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் அவர் எல்லாத்துலயும் அவர் வந்து ரொம்ப ஆண்டவங்களை ரொம்ப நம்பிக்கையா விசுவாசமா இருந்தாரு அவரோட சரித்திரத்தை நம்ம வாசிச்சோம்னா அவரோட சோதனை காலத்துல கூட அவரோட நண்பருக்காக ஜெபிச்சாரு தான் ஆண்டவர் அவர் வந்து ரெட்டிப்பான கொடுத்தாரு அஹ் யோக ஐந்தாம் அதிகாரம் ஏழு எட்டு பதினொன்னு ஆண்டு வசதி பக்கிரி மேலே பார்க்கறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான் ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனத்தில் குவிப்பேன் இப்படி இருக்கிற சகோதரரை கத்தர் வருமானமும் மீறிய பொறுமையா இருவர் இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று உண்மாரியும் பின்மாரியும் வருமானமும் மீறிய பொறுமையோட காத்திருக்கிறான் நீங்களும் மீறிய பொறுமையோடு இருந்து உங்கள் இரண்டையை விருத்தப்படுத்துங்க கத்தரை வருகையில் சமீபமா இருக்கிறது இதோ பொறுமையா இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே யோகின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் கத்தருடைய செயலியின் உரிமையும் பங்கேற்கிறீர்கள் கத்தர் மிகுந்த உத்தமும் இயக்கமும் உள்ளவராயிருக்கிறாரே ஆமே ஆமே யோகாவோட பொறுமையை பார்க்கிறோம் நம்ம அஹ் அவர் பொறுமையா இருந்தது எல்லா சோதனையிலும் எல்லா போராட்டத்திலையும் ஆண்டவர் இடத்துல பொறுமையா இருந்தது அஹ் அதே போலதான் நாமளும் எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையா இருக்கணும் அப்படி பொறுமையா இருந்தா நம்மளுக்கு வந்தாலும் ஒழுக்க போல தேவனா மன ஒழுக்க போல தேவனா தீங்கு மனசு அவ்வளவு தேவனா இருந்தாரு கண்டிப்பா நம்மளுக்கு எல்லாத்திலிருந்து நம்மளுக்கு விடுதலை என்று நம்ம வந்த நேரத்துல யோகம் நம்ம யோகம் போல எல்லா சூழ்நிலையும் விசுவாசித்து அவருக்கு ஆண்டுகளிலே கற்றுரை இருக்கணும் அது மாத்திரம் இல்ல நம்ம சோதனை இந்த சோதனைகள் வரும்போது நம்ம வந்து ஆளு ஆளுகத்தை ஜெபிக்க மாட்டோம் அணுகுற சமூகத்துல நம்ம நிற்க மாட்டோம் அப்படி நம்ம சில பேர் வந்து என்னடா இது வாழ்க்கை அப்படின்னா சொல்லிட்டு சோண்ட போயிடுவோம் அப்படிலாம் கூட சோதனை பார்த்து எப்படி செப்பிக்கணும் எப்படி இருக்கணும் அஞ்சாம் அதிகாரம் சமூகத்தில் நீ துணிகள ஒரு வாங்கினா பேசாமலும் மனம் பதவி ஒரு வார்த்தையும் சொல்லாமலும் இறக்கிற பூமி இருக்கிறாள் அதெல்லாம் வார்த்தைகள் தூக்கமா இருப்பாங்க ஆம்பளோட சமூகத்துல வந்து ஏதோ இந்த ரூபத்துல வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆண்டு நம்ம மனம் பாத்திரம் தான் ஏன்னா தேவன் இந்த வானத்தி பூமி படைத்த தேவன் ஒரே வார்த்தையினால சகலத்தை சிருஷ்டித்த தேவன் அவருக்கு நம்ம பயப்படுவதாகவும் நம்ம ஜெபிக்கும் போது கூட நம்மளோட வார்த்தை வந்து ஆண்டருக்கு அதிக வசனத்தினாலதான் நம்ம ஜெபிக்கணும் ஏதோ ஏனோத்தானதான் ஜெபிக்க கூடாது ஏன்னா அவர் தேவன் வந்து சிங்காசனத்தில் விட்டு இருக்காரு நம்ம பூமில தான் இருக்கிறோம் அதனால பருவம் சொல்லப்படும்னா நம்ம எல்லா வருஷத்துல ஜெபிக்கிறதுல கூட நம்ம ஞானமா இருக்கணும்னு சொல்றது அஹ் அடுத்த இருந்தால் சங்கீதம் பறக்கிறவன் ஆமா நம்மளுக்கு வந்து எந்த சூழ்நிலையுமே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சும்மா அப்படியே நம்ம சும்மா விட்ட கூடாது நம்ம எப்பவுமே எந்த சூழ்நிலையும் ஆண்டு ஒரு புதுக்கிறவர்களா இருக்கணும் கொண்டோ பார்த்தாலும் நம்ம சந்தோஷமா இருக்கணும் இந்த கொண்டு வந்து கத்துறதுக்கு நன்றி கத்தருக்கு சோத்ரா யோக சொல்லும் போல கத்தர் கொடுத்தா கத்தர் எடுத்தா கத்தர் நாமத்துக்கு சோத்ரா அப்படின்னு சொல்லும் போல நம்ம வந்து எல்லா சூழலும் கத் நம்ம சங்கீதத்தினால ஆண்டு ஒரு மகிமை பற்றுவோம் மட்டும்தான் இருக்கணும் அதே அஞ்சு பதினஞ்சு வாசி அவன் பாவம் செய்தவன் ஆனால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும் அப்போ நம்ம விசுவாசமா ஜெபிச்சோம்னா எவ்வளவு படுக்கை இருக்கிறவங்களுக்கு கூட விடுதலை கிடைக்கும் கட்சியும் கடுக்கணும் சொல்ல அதே மாதிரி நம்ம வந்து எப்பவுமே அது மாதிரி சூழ்நிலை ஆண்டுல உருக்கமா செடி சொல்றதா இருக்கணும் அடுத்தது வந்து குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வரும் சத்துருவாத போராட்டம் வரும் மனிதர்கள் மூலமும் குடும்பத்துல இருக்க நண்பர்கள் மூலமும் வரும் அந்த பிரச்சனை நம்ம எப்படி மேற்கொள்ளணும் ஞானமா அப்படின்ட்டு பாக்கலாம் ஏன்னா அரிசப்ப சொல்லிருக்காரு புத்தி உள்ள ஸ்ரீயோ வீட்டை கட்டுகிறாரு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சில நேரத்துல புத்தி இல்லாம நம்ம அனைவரும் காலங்களை இழந்து போயிடும் இருக்கா இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில காலத்தில் தவறு அதனால நாலாம் அதிகாரம் நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று சடல விதற்கு நாகும் நெருக்குத்தான் அது அநீதி நிறைந்த உலகம் நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கடைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொலைத்து விடுகிறதாயும் நரக நம்ம வந்து அந்த மாதிரி சூழ்நிலை சவால சத்து கொண்ட ஒரு பிரச்சனை ஏன் நம்மளால ஜெயிக்க முடியலன்னா நம்மளோட தான் நம்ம நாவை வந்து நம்ம நாவலதான் எல்லாமே இருக்கு இந்த நாவல் தான் ஊற்று தண்ணீரும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படைய போட்டு கசப்பான தண்ணீரும் தித்திப்பான தண்ணீரும் சுருக்கம் சொல்லி போட்டுட்டு அப்படி இந்த நாவல நம்ம ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அது வந்து நம்ம நம்ம சரீரத்தை கரைப்படுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அதே மூணு எட்டு படிங்க

ஒண்ணுல இருந்து அஞ்சு வரை வசதி சரியாக புரியும் அதனாலதான் நம்ம ஒரு சில விஷயத்துல குடும்பத்துல நம்மளால வந்து எதையும் நம்ம பொறுமையா அவங்களால மேற்கொள்ள முடியல ஏன்னா நம்ம தான் நமக்கு எல்லாத்துக்கும் அஹ் பிரச்சனையை கொண்டு வருது அதனால நம்ம நாவ நம்ம எப்படி அடக்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாரு நம்ம வந்து என்னதான் நம்ம மூணு வரை செவிச்சாலும் ஆட்களுக்கு திரிச்சாலும் உம் நம்ம இறுதியத்துல வந்து ஒரு ஒரு நம்ம வந்து இருதயத்துல வந்து யோகபக்தி சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஆடும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது நம்ம லாவம் அடுக்கனா மட்டும்தான் நம்மள பக்தி உள்ளவன்னு சொல்லிட்டு உத்தமபுத்த மாதிரி சொல்லுவாரு